modi அவர்கள் வந்து ஐம்பது சதவீத பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. அதுவும் தமிழ்நாட்டுல முடிச்சிருக்காரு. முதல் கட்ட வாக்குப்பதிவும் தமிழ்நாட்டுல தான் வச்சிருக்காங்க.
Mister Narendra Modi and Amit Shah இந்த குரூப்ஸ் உட்கார்ந்து போட்ட திட்டம் தான் இந்த திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தல்.
ஆமா, முதல் தேர்தல்.
அப்ப எவ்வளவு தெரியுமாமா? ஃபோர் மந்த்ஸ், நாலு மாதம் வச்சிருந்தான். அந்த நாலு மாத தேர்தல் கட்டத்திற்கு பிறகு இந்த தேர்தல் தான் அதிக நாட்களாக இந்தியாவுல இவ்வளவு பெரிய அளவிற்கு விஞ்ஞானங்கள் வளர்ந்து விட்ட காலத்துல ஏழு கட்டமாக எதற்கு நடத்தணும்? ஆக இதன் உள்ளே ஏதோ சதி இருக்குது. சொல்லியிருக்கிறது யாரு? ஒரு விஞ்ஞானி.
அமெரிக்க அதிபர் கூட ஒரு அவர் ஒரு பயத்தை அச்சத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த சிஏஏ சட்டத்தை பார்த்தா எனக்கே ஒரு விதமான அச்சமா இருக்கு, அபாயகரமா இருக்கு. தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து நீதி கிடைக்காம அபாயத்தில், பத்து சதவீத மக்கள் மட்டும்தான் பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அந்த பத்து சதவீத மக்கள் யாரு, தொண்ணூறு சதவீத மக்கள் என்ன மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருக்கு. Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம்.
ஓகே,
இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
நேற்று தேர்தல் தேதியை அறிவிச்சிருக்காங்கண்ணா. இந்த மாசம் பத்தொன்பது அடுத்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து வா வாக்கு இது வாக்குப்பதிவு வச்சிருக்காங்க. வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் நாலாம் தேதி வச்சிருக்காங்க. ஏறக்குறைய நாற்பத்தி அஞ்சு நாட்கள் இடைவெளி. இந்த இடைவெளி எதுக்கு ஒரு கேள்வி. இன்னொன்னு வந்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்க. இந்த தேர்தலே அவங்களால ஒரு கட்டமா நடத்த முடியலையே. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு என்ன அர்த்தம்? ரெண்டு, modi அவர்கள் வந்து ஐம்பது சதவீத பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. அதுவும் தமிழ்நாட்டுல முடிச்சிருக்காரு. முதல் கட்ட வாக்குப்பதிவும் தமிழ்நாட்டுல தான் வச்சிருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது modi யோட திட்டமிட்ட செயல் மாதிரியே இருக்கு. உங்களுடைய அரசியல் அனுபவத்திலிருந்து இது என்ன நோக்கம், உங்களுடைய குறிக்கோள் என்னன்னு சொல்லுங்க.
இந்த செயல்கள் எல்லாமே நீண்ட நாள் சதி திட்டம். சாதாரணமா இன்னைக்கு நேத்து இல்லை. Mister Narendra Modi and Amit Shah இந்த குரூப்ஸ் உட்கார்ந்து போட்ட திட்டம் தான் இந்த திட்டம். அதனுடைய முதல் கட்ட நடவடிக்கை தான் தேர்தல் ஆணையத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கியது. தேர்தல் ஆணையத்தினுடைய துணை ஆணையர்களை நியமிக்கின்ற அந்த அதிகாரம் கொண்டிருந்த அந்த மூணு பேர் குழுவை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை எடுத்துட்டு பிஎம்க்கு வேண்டிய அமைச்சர் ஒருத்தர் அதுல போட்டுக்கலாம், எதிர்கட்சி தலைவர் பேருக்கு சும்மா கூப்பிட்டு அவரை அவர் பேச்செல்லாம் கேட்டுக்காம அவர் அனுமதியே கொடுக்கல, கொடுக்காம இந்த ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டோம்னு இப்ப ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்களே, அந்த ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பயிற்சி பள்ளி பேசிக் இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆக தேர்தல் ஆணையத்தை முதல்ல மாத்திட்டாங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த தேர்தல் ஆணையம் வந்து என்பது modi யினுடைய விருப்பம். modi க்கு என்ன பயன்? modi நான் இந்தியா முழுக்கவும் அப்பப்போ போயிட்டு வந்து எல்லாத்தையும் பண்ற வரைக்கும் அமைதியாயிரு, தமிழ்நாடு சுற்றுப்பயணத்தை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாட்கள்லாம் தள்ளி போட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றார் மாதிரி ஒண்ணு நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இந்த எலெக்ஷன் அப்படின்றது முதல் முதலாக வருகின்ற பொழுது, எப்ப முதல் முதலா வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்செல்லாம் வரும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தல்.
ஆமா, முதல் தேர்தல்.
அப்ப எவ்வளவு தெரியுமாமா? ஃபோர் மந்த்ஸ், நாலு மாதம் வச்சிருந்தான். அந்த நாலு மாத தேர்தல் கட்டத்திற்கு பிறகு இந்த தேர்தல் தான் அதிக நாட்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் இடையில மூணு கட்டம் இல்ல நான் ரெண்டு கட்டம் அவ்வளவுதான், ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் அவ்வளவுதான். அதுக்கு மேல தேர்தலுக்கெல்லாம் இல்லை. மிக குறைந்த நாட்கள் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நான்கு நாட்கள்லயே நடந்து முடிஞ்சிருக்கு நாடாளுமன்ற தேர்தல். ஆனா இந்த தேர்தல் இவ்வளவு பெரிய அளவிற்கு ஏன் இழுத்துக்கிட்டு போகணும்? ஏழு கட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்களுடைய பிளான் என்ன, இவர்களுடைய திட்டமிட்ட சதி என்ன என்ற சந்தேகம் நமக்கு வருது. அந்த சந்தேகம் நமக்கு வருகின்ற பொழுது நாம பார்க்கிற பார்வையை விட ஒரு விஞ்ஞானத்தை விஞ்ஞானியாக, மிகப்பெரிய இந்திய துணைக்கண்டத்தின் விஞ்ஞானியாக இருந்தவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் இல்லையா? அவருடைய உதவியாளராக துணையாளராக இருந்தது பொன்ராஜ்.
ஆமா
அவர் கொடுக்கிறார், இது என்ன இது மோசடித்தனமான தேர்தல் அறிவிப்பு, இதை போல ஒரு மகா மகா மலிவாக மோசமாக இருப்பதை நாம் பார்க்கவே முடியாது.
சரி.
இந்தியாவுல இவ்வளவு பெரிய அளவிற்கு விஞ்ஞானங்கள் வளர்ந்து விட்ட காலத்துல ஏழு கட்டமாக எதற்கு நடத்தணும்? ஆக இதன் உள்ளே ஏதோ சதி இருக்குது. சொல்லியிருக்கிறது யாரு? ஒரு விஞ்ஞானி. இந்த இவிஎம் ஆஹ் இவிஎம் என்ற அந்த மிஷின்ஸை எப்படியெல்லாம் தப்பு பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் என்ன, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு இந்த மாதிரி காலத்தை இவர்கள் கடத்தி நேரத்தை கடத்தி சில வேலைகள் செய்யறாங்கன்னு பச்சையா டைரக்டா பகிரங்கமா சொல்லிட்டார், குற்றச்சாட்டே சொல்லிட்டார் இந்த தேர்தல் சம்பந்தமா.
ஆமா ஆமா
இந்த தேர்தல்ல நாம கேட்க வரும்போது நீங்க கேட்ட மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு அப்படியே நீட்டி முழக்கி யாரு ராம்நாத் கோயந்த் தலைமையில பதினெட்டாயிரம் பக்கமா பதினெட்டாயிரம் பக்கமா இதெல்லாம் எங்க போய் சொல்லி தொலைறது?
ஒரு குழு அது
என்ன என்ன எழவு என்ன எழவு பண்ணானுங்களோ தெரியல.
பதினெட்டாயிரம் பக்கம்.
பதினெட்டாயிரம் பக்கம் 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 எழுதிவானுங்க போல இருக்கு. பதினெட்டாயிரம் பக்கத்துல இந்த குழு கொண்டு போய்
இல்ல, அந்த குழு அமைச்சே இப்ப ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கும். ரெண்டு மாசத்துல எப்படி பதினெட்டாயிரம் பக்கம் எழுத முடியும்? இவங்க சொல்றதே நம்புற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் வந்து இதெல்லாம் கேட்டீங்கன்னா அப்புறம் ராமருக்கு எதிரானவர்கள்னு சொல்லிடுவோம் தெரியுமா? நீங்கெல்லாம் வந்து எங்களுடைய ராமபுரானுடைய பவர் தெரியாம பேசுறீங்க.
ஆன்டி இந்தியன்.
நாங்க யார் தெரியுமில? ஆஞ்சநேயர் பக்தர், அப்படியே பறந்து தூக்கின்னு போயிடுவோம் ஜாக்கிரதை, இப்படின்லாம் பேசுவானுங்க. இந்த நபர்கள் இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த குழு பதினெட்டாயிரம் பக்கத்தை எடுத்துக்கிட்டு போய் யார்கிட்ட கொடுக்குறாங்க? முர்மு கிட்ட, குடியரசுத் தலைவர் அம்மா, அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாங்க.
முன்னூட்டு
அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. அதை கையால கூட வாங்க முடியாது. அது பதினெட்டாயிரம் பக்கம் அதை வாங்கி அப்படி ஓரமா வச்சாச்சு. ஒரே நாடு ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தக்கூடியதற்கு இதோ பார் ஒரு உதாரணமாக நாங்கள் எங்கள் அரசாங்கத்தில் இந்த தேர்தலை நடத்தி காட்டுகிறோம். எட்டு நாள்ல நடந்திருக்குது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நான்கு நாட்கள்ல நடந்திருக்கு. நாங்க மூணு நாட்கள் நடத்தி காட்டுறோம்னு சொல்லி இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இந்த அரசாங்கம் ஏதோ நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் ஏழு கட்டம் என்பது இதுவரை இந்திய வரலாற்றிலேயே கிடையாது. முதல் முதலாக ஐம்பத்தி ரெண்டிலே நாலு மாசம் இருந்தது. அதுக்கு பிறகு இப்பதான் அதிக நாட்கள். இதன் மேல வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட்ஸ் இருக்கு. இந்த டவுட்ஸ் எல்லாம் வரும்பொழுது நரேந்திர modi அண்டு அந்த பிஜேபி பாசிஸ்டுகளினுடைய வேலை. ஆனா ஒண்ணு உறுதி, சும்மா எல்லாரையும் வந்து இவனுங்க ஏமாத்திடலாம் போயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லா கரெக்டாவும் பண்ணிக்கிட்டு இருந்தா, இவர்கள் எந்த விதமான ஆயுதத்தை எடுக்கிறார்களோ அதே ஆயுதத்தை எடுப்பதற்கு எல்லாரும் தயாராயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு இவர்கள் மோசடி பேர்வழிகள்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நாம சொல்ல விரும்புவது வெளிப்படையா தெரிவிச்சிடுறாங்க, நாங்க மோசடிக்காரர்கள் தான், நாங்க இப்படிதான் செய்வோம், நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்குத்தான் இந்த அறிவிப்பை தவிர வேறு இதுல வந்து நம்ம ஒரு புதுசா ஒண்ணும் எதையும் நம்ம நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது எதுக்காக இவ்வளவுன்னு சொல்றோம்னா, இந்த மக்களவை தேர்தல்ல வரக்கூடிய முடிவு என்பது மிக முக்கியமானதாக உலகம் பார்க்குது. நாம மட்டும் பார்க்கல, உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. யாரு மிஸ்டர் modi ஆதரிக்கிறாங்களோ அவங்களாம் ரொம்ப தீவிரமா பாக்குறாங்க. யாரு சைனாவில இருந்து, பாகிஸ்தானில் இருந்து, இங்கே இலங்கையிலிருந்து, இந்திய துணைக்கண்டத்தை சுற்றி இருக்கின்ற இந்தியாவிற்கு,
அமெரிக்க அதிபர் கூட ஒரு அவர் ஒரு பயத்தை அச்சத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த சிஏஏ சட்டத்தை பார்த்தா எனக்கே ஒரு விதமான அச்சமா இருக்கு, அபாயகரமா இருக்கு, பட் நான் உற்று உற்று நோக்குறேன்னு சொல்லிட்டு அவர் கூட சொல்லியிருக்காரு.
அதாவது அப்ப இப்படிப்பட்ட உலக நாடுகளின் பார்வையில் இருக்கிற இந்த தேர்தலை எப்படியெல்லாம் திட்டமிட்டு சதித்தனமாக நடத்தணுமோ அது அதை அறிவிச்சிருக்காங்க.
கண்ணு.
இப்ப வேலைகள் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில நாம சந்திச்சுதான் ஆகணும்.
அதை சிந்திச்சு சந்திச்சு எல்லாரும் சொல்லிட்டாங்க நம்ம தலைவர்கள்லாம், நீ எப்படி வந்தாலும் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறதில்ல, நீங்கள் வீழ்ச்சி அடைவது உறுதின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவனுங்க இழுத்துக்கிட்டு வரோம். இப்ப தமிழ்நாட்டினுடைய பெட்டியெல்லாம் வாக்குச்சாவடி பெட்டியெல்லாம் வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு எத்தனை நாளைக்கு இருக்கிறது?
ஆமா, நாற்பத்தஞ்சு நாள் பாதி.
ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு நாற்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் வந்து கழிச்சு ஒரு ரிசல்ட் சொல்லுவார். அப்போ அது வரைக்கும் கண் துஞ்சாது கவனமாக நாம் அதை பார்க்க வேண்டிய கட்டாயம் வருதுன்னு ஒண்ணு. ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் தேவையில்லாமல் மக்களின் பணம் எவ்வளவு செலவாகும், அதனால நினைச்சு பாருங்க.
ம்.
ஒண்ணு தேவையில்லாத நம்முடைய அரசு
கண்டிப்பா. இல்ல, இவங்க காரணம் சொன்னது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு காரணம் சொன்னதே ஒண்ணு கருப்பு பணத்தை ஒழிக்கணும், இன்னொன்னு வந்துட்டு பணம் வந்து மீதியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதே காரணத்தை இப்ப இவங்களால எவ்வளவு பணம் விரயமாச்சு இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல ஏழு கட்டமா.
இப்ப அவங்க அவன் சொன்ன இல்ல அவங்க சொன்னதை இப்ப செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இது வந்து மக்களினுடைய வரி பணம் வீணடிக்கின்ற ஒரு வேலை.
ஆஹ் ஆஹ்
சரி, இன்னும் ஒண்ணு நீங்க நினைச்சு பார்க்கலாம். ஏன்னா இதையும் செய்வார்கள், இதை வந்து நீங்க கவனிக்கணும். இயற்கை பேரிடர் என்ற பேர்ல இவர்களுக்கு சரியாக இல்லை என்ற தகவல்கள் வந்தால் எங்கேயாவது ஒரு இடத்துல வாக்குச்சாவ பெட்டியில் வைக்கிற இடத்துல ஒரு தீ விபத்து வந்ததுன்னா எப்படி பண்ணுவான் பாரு, பண்ணி தேர்தலை தள்ளி போடுறோம்.
கஷ்டம்தான். உம்
உடனே அங்க மறுபடியும் தேர்தல்ன்றது வெட்டித்தனமாக பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்றது. இவ்வளவு சதி திட்டமும் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ஏழு கட்ட தேர்தலை அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து அவர்கள் ஒரு மோசடி பேர் வழிகள், modi பேர் வழி என்பவர்கள் கேடி பேர் வழிகள் என்பதை எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
தேர்தல்.
வேற ஒன்று,
சரி சரி. இன்னைக்கு இந்தியா கூட்டணியோட வந்து ராகுல் நடத்தின பாத யாத்திரை இன்னையோட முடிவடைந்து அனைத்து இந்திய கூட்டணி தலைவர்களும் ஒரு இடத்துல போய் கொடுக்கணும் பண்ணிக்கிறாங்க. raghulgandhi வந்து அறிக்கை விட்டாரு, தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து நீதி கிடைக்காம அபாயத்தில், பத்து சதவீத மக்கள் மட்டும்தான் பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிக்கை விட்டார். அந்த பத்து சதவீத மக்கள் யாரு, தொண்ணூறு சதவீத மக்கள் என்ன மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருக்கு?
தொண்ணூறு சதவீத மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? தொண்ணூறு சதவீத மக்கள் வேதனையில் இருக்கிறார்கள், கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு அவர் சொல்றாரு.
ஆமா
ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவர் மத்தவங்கள மாதிரி நடக்கல.
ஆமா
நடைபயணம்னு பேர் போட்டு கார்ல ஏறி ஒரு இடத்துல இறங்கி பேட்டி கொடுத்துட்டு ஒரு பர்லாங் நடந்துட்டு மறுபடியும் கார்ல ஏறி ஓடிட்டு நான் அத்தனை கிலோமீட்டர் நடந்த வந்தேன்னு உளறிட்டு கிடக்குறாங்கள புழுவுனீங்க. அந்த களவாணிங்கள் மாதிரி இல்லை.
ஆமா.
உண்மையிலேயே ராகுல் வந்து நட தெளிவாக அவர் அறிவிச்ச இடத்திலிருந்து அவர் வந்து நடந்துகிட்டே இருந்தார்.
நீங்க அண்ணாமலை சொல்றீங்க.
அது உலகமே பார்த்துச்சு. அப்படி ஒரு சரியாக சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும் விதமாக நடந்த ராகுலை நம்ம வரவேற்கிறோம். நம்ம முதல்வர், நம்ம தலைவர் அவர்களும் போயிருக்கிறாங்க. ராகுல் கொடுக்கிற பேட்டியமும் மக்களை சந்திச்சுட்டார். இன்னும் கூட கேட்டீங்கன்னா, பிஜேபியாக இருந்தவர்கள் அந்த மைண்ட்ல இருந்து கொஞ்ச இடத்துல நின்று இவருக்கு எதிர்ப்பாக இருந்து கத்துறவங்க பேசுறவங்க கூட போய் கை கொடுத்தாரு. கை கொடுத்து தட்டி கொடுத்து அவங்க பேசிட்டு போனார். ஆக அனைவருடைய மன மனசாட்சியையும் பார்த்துட்டு தான் போறார், தொட்டுட்டு தான். ஆக நடுத்தர குடும்பங்கள் இன்னும்
ஆமாமா, ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டாங்க, இவரு போய் அவங்கள கை கொடுத்து வாழ்த்து போட்டாங்க.
உம் அதான் அதான் தலைவன். நான் உங்களுக்கு நடுத்தர குடும்பமாக இருந்தாலும், ஏழை எளிய மக்களாக இருந்தாலும், பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் ராகுல் நேரடியாக போய் பார்க்கின்ற பொழுது அவர்கள் இவருக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது உளப்பூர்வமாக கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டோம், இனிமே நீ தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு பூர்வமாக இருந்ததுனாலதான் அவர் சொல்றார். இப்ப குஜராத் பகுதிகளில் போகும்பொழுதெல்லாம் இப்ப நரேந்திர modi வெளிநாட்டுக்காரங்க வந்தா என்ன பண்ணாங்க, ஸ்கிரீன் போட்டு மறைச்சாங்க. உலகத்திலே எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது.
ஆமா.
ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற பகுதியை வரக்கூடிய தலைவர்கள் பார்த்துடக்கூடாதுன்னு ஸ்கிரீன் போட்டு மறைச்ச கொடுமை குஜராத்ல நடந்தது. அந்த மக்களெல்லாம் கூட இன்னைக்கு ராகுலை சந்திச்சுட்டாங்க. அதுதான் நீங்க கவனிக்கணும். அப்படிப்பட்ட மக்களும் ராகுலை சந்தித்தார்கள்.
ம்.
அதனால்தான் அவர் தெளிவா அந்த அறிக்கை கொடுத்திருக்கிறார். அவருடைய கருத்து என்னவென்றால், நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்கிய இந்த இந்திய கூட்டணி என்கின்ற இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதில் யார் வர வேண்டும் என்பது கூட எங்களுக்கு இல்லை, யார் வரக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா, யாராவது வ தேவையில்லாதவர்கள் மறுபடியும் வந்து தவறானவர்கள் வந்துட்டா இந்தியா என்ற அந்த துணைக்கண்டம் இருண்டு போயிடும், ஜனநாயகம் செத்து போயிடும், சர்வாதிகாரம் தலை தூக்கிடும், அதிபர் ஆட்சி வந்துடும், ஹிட்லரிசம் கொடியேற்றிடும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் நாம யார் வேணாலும் வரலாம், ஆனால் யார் வரக்கூடாது என்பதுல தெளிவா இருக்கணும்னு நம்ம தலைவர் தளபதி தான் அந்த வார்த்தையை அழகாக அந்த இந்திய கூட்டணியில எடுத்து வச்சார். இன்னைக்கு அது ஒர்க் பண்ணுது. அந்த அடிப்படையில் தான் ராகுல் அவர்களுடைய பேச்சுல அழகான உதாரணங்கள், ஓமயங்கள் வருது. அதனால நம்ம வரவேற்கிறோம். அவர் எண்ணத்துல கடைசியா அவர் வந்து சொன்ன கருத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது, சரியாக முறையாக எப்பொழுதும் போல தேர்தல் தேர்தலாக நடக்க வேண்டும். நடந்தால் பத்து சதவீதம் தான் உனக்கு உன்னை புரிஞ்சிக்காம ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம்.
ம்.
இல்ல உங்களை சேர்ந்த அந்த குரூப் இருக்கும்,
ஆமா.
இவருக்கு. ஏன்னா இவர் தான் வந்து விவசாயிகளை பற்றியோ மாணவர்களை பற்றியோ அல்லது சிறு குறு தொழிலதிபர்கள் தொழில்களை பற்றியோ அவர்களுடைய கடன்கள் சுமைகளை பற்றியோ கவலைப்படாமல் கார்பரேட்டு கம்பெனிகளுக்கான கடன்களை ரத்து செய்தவர் இல்லையா? வாரா கடன்ற பேர்ல பல லட்சம் கோடியை ரத்து பண்ணிட்டு அதானியை உலக பணக்கார வரிசையில சேர்த்தவரு மிஸ்டர் நரேந்திர modi.
ஆமாமா. modi
ஆக அந்த கோடிகள்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த modi ய கொண்டு வரணும்னு சொல்லி வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
modi தான்.
அதுல ஒண்ணும் நமக்கு எந்த ஐயமும் இல்லை.
ம்.
ஆனால் ராகுல் சொன்னது போல மக்கள் தெளிவாக எதிர்ப்பு நிலையில் இருக்கிறார். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா. நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும்.